இருநூற்று எழுபத்து நான்கு சிவாலயங்களில் இலுப்பைப்பட்டு நீலகண்டேஸ்வரர் கோயில் முப்பதாவது தேவாரத்தலமாகும். இத்தலத்து இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். பொதுவாக சிவன் கோயில்களில் ஒரு மூலவர் மட்டுமே இருப்பார். அரிதாக சில தலங்களில் இரண்டு மூலவர்கள் இருப்பர். ஆனால் இங்கு ஐந்து சிவன் தனித்தனி சன்னதிகளில் இருக்கிறார். இங்கு தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய பஞ்சபாண்டவர்கள் வழிபட்ட பஞ்சலிங்கங்கள் உள்ளது. திரௌபதி வழிபட்ட வலம்புரி, இடம்புரி என இரட்டை விநாயகர்களை ஒரே இடத்தில் தரிசனம் செய்யலாம். இங்கு இருப்பது கணவனை காத்த அம்பாள் என்பதால் இவளிடம் வேண்டிக் கொண்டால் பெண்களுக்கு கணவன் மீது பாசம் அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலிகளாக வாழலாம் என்பது நம்பிக்கை. பீமன் வழிபட்ட சிவன் சோடசலிங்கமாக பதினாறு பட்டைகளுடன் இருக்கிறார். பதினாறு செல்வமும் பெற இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். நளன் வழிபட்ட இத்தலத்தில் வேண்டிக் கொண்டால் சனியின் ஆதிக்கம் குறையும் என்பது நம்பிக்கை. நோய்கள் நீங்குவதற்கு, பணியில் சிறப்பிடம் பெறுவதற்கு இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். மனதில் நினைத்தாலும் மகத்தான பலன் தரும் சிவத்தலம் இது. மயிலாடுதுறையில் இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இத்தலம் அமைந்துள்ளது. மணல்மேடு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்றால் கோயிலை அடையலாம். காலை ஏழு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோயில் திறந்திருக்கும்.